ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. TIRUVEMPAVAI 8. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி இதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாவை இருக்கு. இப்போ கோழி சிலம்ப சிலம்பும் குருகு அப்படின்னு சொல்கிறா. கோழி கூவ பிற பறவைகளும் கீச்சிடுகின்றன அப்படிங்கிறா. கோழி கூவின்ருக்கு, அதை பார்த்ததும் மற்ற பறவைகளும் அழகாக கீச்சலிடுது இல்லையா? அப்புறம் எங்கும் எழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு அப்படிங்கிறா. இசைக்கருவிகள் ஒலிக்க வெண்சங்கும் ஒலிக்கின்றது இல்லையா? பகவானை நம்ம சுப்பிரபாதம் பண்ணும்போது எல்லா இசைக்கருவிகளும் வாசிப்போம், வெண்சங்கும் வந்து அந்த இடத்துல ஊதப்படுகிறது. எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை, ஒப்பற்ற பரஞ்சோதியான பெருமானையும் ஒப்பற்ற அப்பெருமானின் பருங்கருணையையும் இல்லையா? எதை பாடுறோம் அப்படின்னு சொல்கிறா. கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை அப்படிங்கிறா. கேழில் அப்படின்னா ஒப்பற்ற, அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை, அவர் மட்டும்தான். இப்போ ஒப்பற்ற பரஞ்சோதியான அந்த பெருமானையும் ஒப்பற்ற அப்பரம்பொருளின் பரங்கருணையும் இல்லையா, அவருக்கும் எப்படிப்பட்ட கருணை இருக்குது. இப்போ கேழில் விழுப்பொருட்கள் பாடினோம் அப்படின்றா. அந்த ஒப்பற்ற மேன்மையான சிவம் சார்ந்த பொருட்களை பற்றி பாடினோம் அப்படின்னு சொல்லி இல்லையா? நம்ம திருநீரை பற்றி பாடுவோம் இல்லையா? அப்புறம் அவருடைய டமுரு பற்றி பாடுவோம், அப்புறம் அவருடைய நடனம் பற்றி பாடுவோம், அவருடைய அந்த சூலம் இருக்கு இல்லையா, அதை பற்றி பாடுவோம், நந்தியை பற்றி பாடுவோம். இந்த மாதிரி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அவரை சார்ந்து மேன்மையாக இருக்கக்கூடிய எல்லா பொருட்களை பற்றியும் பக்தர்களை பற்றியும் நாங்கள் பாடினோம். கேழில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ. அந்த பரஞ்சோதியை பாடுறோம், அவரோட பரங்கருணையை பாடுறோம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய மேன்மையான பொருட்களை பற்றி பாடுறோம். இது எதுவுமே உன் காதில் விழலையா அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய், உனக்கு என்ன இது என்ன இப்படிப்பட்ட தூக்கம் உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்வாய் அப்படின்னு கேட்குறா. வாழி வாய் திறவாய் அப்படிங்கிறா.
ஆழியான் அம்புடைமை ஆமாறும் எவ்வாறோ அப்படிங்கிறா. அப்படின்னா திருமாலை போன்ற பக்தி செய்யும் விதமும் இப்படித்தானோ? இப்படி தான் திருமால் வந்து அந்த இடத்துல படுத்துண்டு பக்தி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நீயும் அப்படி தான் பக்தி பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் இல்லையா? அவர் வந்து எந்திரிச்சு வந்து இதெல்லாம் பண்ண மாட்டார்ல, அப்படியே ஆனந்தமாக அந்த இதில் படுத்துண்டு அப்படியே சயன திருக்கோலத்திலேயே அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரா? நம்ம வந்து இங்கே திருவெம்பாவை பார்த்துட்டு இருக்கோம். அதனால் பெருமாளும் வந்து பெருமானை நோக்கி தான் பக்தி பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா திருவெம்பாவையில் வரும் இல்லையா? அப்போ ஆழியான் அப்படின்னா அந்த நாராயணனை குடிக்கக்கூடியது இல்லையா? அந்த பார்க்கடலுள் பையத்துயின்ற அந்த நாராயணன் ஆழியான் அன்புடைமை, அவர் காட்டக்கூடிய அன்பு. அப்போ பக்தின்னா என்ன அர்த்தம்? அன்புன்னு அர்த்தம் இல்லையா? ஒருத்தர் மேலே நம்ம பகவான் மேலே அன்பு வைக்கிறது. லௌகீக பீப்புள் மேலே அன்பு வச்சோன்னா நமக்கு வந்து என்றைக்குமே டிசப்பாயின்மெண்ட் தான் இல்லையா? பற்று வச்சா டிசப்பாயின்மெண்ட், அன்பு வச்சா டிசப்பாயின்மெண்ட் கிடையாது. அப்போ அந்த அதே அன்பை வந்து நான் பகவானிடத்தில் வச்சேன் அப்படின்னு சொன்னால் அது பக்தி. அப்போ ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, அவர் செய்யக்கூடிய பக்தி மாதிரியே நீ இப்படி ஒருவேளை பண்ணுறியோ, நம்ம நான் தான் தப்பாக நினைக்கிறேனோ அப்படின்னு சொல்லிட்டு ஊழி முதல்வன் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஊழி முதல்வனாய் நின்ற அந்த ஒருவனை, அப்போ ஊழி எல்லாம் வந்தப்ப, எல்லாம் அந்த இதில் பிரளயம் வந்தப்ப என்ன ஆச்சு? அந்த பகவான் தான் அந்த இடத்துல இருந்தார் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சிவனை போற்றக்கூடிய விதமாகவும், அப்புறம் முன்னரே அழிவின்றி நிற்கும் அந்த ஏழை பங்காளனை, அந்த மாதொரு பாடகனை பாடு அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பாவையானது நல்ல விஷயங்களை அந்த சிவபெருமானை ஒட்டி சொல்கிறது. நாமும் மற்ற பாவைகளை தொடர்ந்து கேட்போம். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.